அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக, சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதில் வந்து உண்மையிலேயும் நம்ம தியான முறைகளை கற்றுக்கொண்டு புதிதாக கற்றுக்கொள்பவர்களும் இணைந்து கொள்ளலாம், அது ஏற்கனவே நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவங்களும் வந்து இணைந்து கொள்ளலாம். அதில் தியான முறைகளை நம்ம வந்து அங்கே சொல்லித்தரோம், அதை நீங்கள் பயிற்சி செய்யலாம். அதுக்கப்புறம் அதை மீளாய்வு செய்து அவற்றை வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்தி எல்லாத்தையுமே நம்ம அந்த பயிற்சி வகுப்பில் நம்ம தெரிந்து கொள்வோம். அப்புறம் உங்களுடைய கேள்விகளையும் கேட்டுக்கொள்ளலாம், அதுக்கும் தனி நேரம் இருக்குது. இப்போ இதில் கலந்து கொள்வதற்கு பல்வேறு வழிமுறைகளில் நம்ம தகவல்களை பகிர்ந்து கொண்டிருந்தாலும் இந்த காணொலியிலும் திரும்ப நான் சொல்லிடுறேன். இங்கே இருக்க வாட்ஸ்அப் என்ன மேலே இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து குரூப் மெடிடேஷன் அனுப்புனீங்கன்னா நாங்கள் வந்து தகவல் அனுப்பி வைக்கிறோம். அதுலேருந்து நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். இல்லாட்டி இங்கே உங்களுக்கு தெரியக்கூடிய QR கோடை பயன்படுத்தி அதுலேயும் நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். இது ஒரு எளிமையான வழி. இது ரெண்டும் எளிதாக வந்துக்கலாம். இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பதிவு செய்து வந்து கொள்ளலாம். இப்போ இதில் நான் பதிவு செய்யாமல் இந்த மெசேஜ் அனுப்புனா போதுமா அப்படின்னா எல்லா வழியிலுமே ஓகே தான், அதனால் ஒன்றும் தடை கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து தியானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பமும் சரியான நேரத்துக்கு வகுப்பில் கலந்து கொள்வதற்கான உங்களுக்கு நேரம் இருக்கணும், அது மட்டும் இருந்தாலே போதும். இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் வெவ்வேறு நேரங்களில் நடத்திக்கிட்டே இருக்கும். அதனால் காலையில் நடக்கலாம், சில சமயம் ஈவினிங் டைம் ஆஃபீஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நடக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த நேரத்தில் ஏதுவாக இருக்கோ அந்த நேரத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். அதவர்களுக்காக தான் நான் சொல்கிறது, ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, எப்போ மீட்டிங் நாங்கள் க்ரியேட் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு அந்த மீட்டிங் பற்றி தகவல் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இல்லை நீங்கள் மெசேஜ் அனுப்பி ஜஸ்ட்டு அந்த வாரத்தில் கலந்து கொள்ளக்கூடிய லிங்க்கை மட்டும் வாங்கிக்கிட்டிங்கன்னா என்னாகும் அப்படின்னா அந்த வகுப்பில் மட்டும் நீங்கள் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு திரும்ப தகவல் வேணும்னா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காப்புல இருக்கும். ஆனால் நீங்கள் பதிவு செய்து வச்சுட்டிங்கன்னா இதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன், கட்டணம் எதுவும் கிடையாது. அப்போ நீங்கள் பதிவு செய்து வச்சுக்கொண்டீங்கன்னா தொடர்ந்து வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து எப்போ மீட்டிங் நடக்குதோ அந்த தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நமக்கு மொபைல் ஆப் இருக்குது. மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் அதுலேருந்து நீங்கள் நேரடியாக பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொள்ளலாம். எல்லாமே இருக்குது. இந்த முயற்சி வந்து எதுக்கு அப்படின்றத நான் ஏற்கனவே நிறைய காணொலிகளில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். இன்றைக்கி சமூகத்தில் இருக்கக்கூடிய சவால்கள் பல்வேறு சவால்கள் இருந்தாலும் அடிப்படையான மனித குலத்திற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது கவனச்சிதறல். கவன குவிப்பு இல்லாமல் நம்ம வந்து வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்கள்ல, அதாவது ஒரு செயலை சரியாக செய்வதிலிருந்து, இல்லை தூங்குவதில் தடை ஏற்படுறதுலேருந்து, தூங்கிய பிறகு அவற்றை முழுவதுமாக நிறைவு செய்வதிலிருந்து, இது மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு கவன குவிப்பின்மை, கவன சிதறலே மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதே மாதிரி மன அமைதியின்மை, தொடர்ந்து ஏன் நம்ம மன அமைதி இல்லாமல் இருக்கோம், எந்நேரம் பார்த்தாலும் மன ஓட்டம் இருக்குது, அப்புறம் தேவையில்லாத கவலை வர்றது, கோபமாக இருக்கிறது, அப்புறம் எரிச்சலாக இருக்குது, வெறுப்பாகிறது, என்ன இதெல்லாம் ஏன் நடக்குதுன்றதே நிறைய பேத்துக்கு இன்னும் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதா அப்படின்னு இருக்கும். ஒவ்வொருத்தரும் வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய எல்லோருமே அந்த இது இருக்கும், ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஆகுது அப்படின்னு. அப்புறம் அந்த விளக்கம் அவர்களுக்கு பயிற்சி செய்து அந்த விளக்கத்தை பெற்றுக்கொண்ட பிறகு அதன் பிறகு தான் அவங்களுக்கு தெரிய வருது காரணம் என்னன்னு சொல்லி. அப்போ அந்த காரணத்தை அறிந்து கொள்வதற்கு அதை நம்ம தியரிட்டிக்கலாக ஏற்கனவே நீங்கள் நிறைய இடத்துல கேட்டிருக்கலாம், எல்லாமே இருக்கும்.
ஆனால் அதை ஒரு அனுபவபூர்வ அறிவாக மாற்றுவதற்கு தான் இந்த தியான பயிற்சி வகுப்புல அதில் நீங்கள் உங்கள் பங்கேற்று அதை செய்து அதை அனுபவபூர்வமாக நீங்கள் பெற்றுக்கொண்ட பிறகு அதற்கப்புறம் அதோட புரிதல் வந்து நிச்சயமாக வேறாக இருக்கும். அது நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட அனைவருமே 100% அவங்க வந்து அதுக்கான ஃபீட்பேக்கை நம்ம கொடுத்துருக்காங்க. அது நம்மளுடைய இணைய பக்கத்துலேயும் இருக்குது. நீங்கள் சிலதை மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நூற்றுக்கணக்கானது இருக்குது, எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணலை, சிலதை மட்டும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுடைய நம்பிக்கைக்காக தான் அதுவும் கூட, இல்லைன்னா அதையும் கூட ஷேர் பண்ண தேவையில்லை. அப்போ அது ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம வந்து அவங்களுடைய தகவல்களை பார்த்துட்டு நீங்கள் கூட பதிவு செய்து கொள்ளலாம். அதேமாதிரி கூகுள் ரிவ்யூவும் இப்போ ரீசெண்டாக வாங்க ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்குன்னா இன்று வந்து மக்கள் வந்து தேடுறாங்க, ஆனால் சரியான இதை தேடி கண்டுபிடிக்கிறது அவங்களுக்கு பெரிய சிக்கலாக இருக்குது. அந்த காரணத்தினாலையும் நம்ம வந்து அதை கூகுள் ரிவ்யூ இப்போ வாங்கியிருக்கோம். அதனால் நீங்கள் கூகுள் ரிவ்யூவும் பார்த்துக்கலாம். அதெல்லாம் பார்த்துட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் ரிசர்ச் சென்டர்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், கிடைக்கும். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் பதிவு செய்யலாம். பல்வேறு வகுப்புகள் நடக்குது, கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள். இப்போ உங்களுக்கு ஒரு வேளை இவங்க சரியாக சொல்லி தருவாங்களான்னு கேள்வி இருக்கலாம், இல்லை பணப்பற்றாக்குறை இருக்கலாம், இப்படி பல்வேறு காரணங்கள்னால நீங்கள் பயிற்சி வகுப்பில் இணைய முடியாமல் போயிருக்கலாம். அதில் கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் கண்டிப்பாக நீங்கள் கட்டணம் இல்லாமல் தொடர்ந்து இணைந்து பயணிக்கலாம். அது நம்ம நடத்திக்கிட்டே தான் இருப்போம் கண்டினியூஸாக. அதனால் நீங்கள் எத்தனை வகுப்பில் வேணாலும் கலந்துக்கலாம், அது ஒன்றும் தடை கிடையாது. ஆனால் இதை கற்றுக்கொண்டு நீங்கள் அதன் மூலமாக பலன் பெற்று அதன் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம், அதன் மூலமாக சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்ற அடிப்படையை வச்சு தான் இதை நம்ம நடத்திக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. ஆனால் இதை எல்லோர்ட்டையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஜூமில் இருக்கட்டும், இல்லை வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் பண தேவை என்பது கண்டிப்பாக இருக்குது. அதற்காக நம்ம வந்து சில பயிற்சி வகுப்புகள், அதாவது 3 நாள், 5 நாள், 10 நாள் பயிற்சி வகுப்புகள் குறைந்த கட்டணத்தோடு அதையும் நடத்திட்டு இருக்கோம். இது எல்லாமே இருக்குது. ஆனால் கூட்டு தியான பயிற்சி வகுப்புகளுக்கு கட்டணம் இல்லாமல் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து கலந்து கொள்ளலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. இது பற்றி மேலும் ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் நம்ம இந்த காணொலியோட கமெண்ட்ஸில் போடலாம், இல்லை வந்து இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பு நான் சொன்னாலும், முயற்சி நான் சொன்னாலும், அதுக்கான அர்த்தம் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவங்களுக்கு மட்டும் தான் புரிஞ்சிருக்கும். அவங்களுடைய காணொலிகள் எல்லாத்தையும் வெளியிட்டோம்னா நிச்சயமாக நிறைய பேர் வந்து நீங்கள் இணைந்து கொள்வீங்க. ஆனால் நம்ம அடிப்படையில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, அதை வெளியிட்டு நம்ம வந்து மக்கள் வர வேணாம், தேடட்டும், மக்கள் தேடட்டும். தேடுறவங்களுக்கு நம்ம முதலில் அவங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். அதன் பிறகு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். ஏன்னா ஒரு சிலர் தேடுறவங்களுக்கு கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேகமாக டக்குன்னு அது பிடிச்சிரும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த இது உடனடியாக புலப்பட்டுரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு, அதை தொடர்ந்து அவங்க நண்பர்கள், உறவினர்கள் அப்படி தொடர்ந்து அவங்களே கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற வேண்டுகோளை அடிப்படையில் தான் நம்ம எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து இது உங்களுக்கு பயன்படும்னு நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி இது எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு தகவல் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம பயணிப்போம். இது ஒரு பெரிய முயற்சி தான். ஒரு பக்கம் என்னுடைய அடிப்படையில் அறிவு மற்றும் அணுவு பயிர்வு மனிதர்களுடைய மேம்பாட்டிற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். அதனால் ஒவ்வொரு மனிதனும் அடுத்த மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து அப்படின்னு நான் நினைக்கிறது அறிவு மற்றும் அணுவு பயிர்வு. அதோட முயற்சியாக தான் இப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய பலனை தந்த இந்த தியான முறைகளை நான் வந்து பலருக்கும் தொடர்ந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கேன். அது வந்து கொரோனா பீரியடில் உண்மையிலேயே மிகப்பெரிய அளவில் இணையவழியில் அதை செய்ய முடியுமான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் கொரோனா டயத்தில் அது வந்து அப்படியே எக்ஸ்பெரிமெண்ட்டு நல்லாவே எல்லாருக்குமே உதவிகரமாக இருந்துச்சு. அதன் பிறகு சில காலங்கள் வந்து மாதம் ஒரு முறை அப்படி நடத்திட்டு வந்தோம். ஆனால் கடந்த 3-4 ஆண்டுகளாக பல மக்களை சந்தித்ததில் கிடைத்த அனுபவத்தின் அடிப்படையில் திரும்ப வந்து இதை இணைய வழியில் பயிற்சியை நிறையா இந்த வருஷம் மொத்தம் 360 வகுப்புகளுக்கு மேலே திட்டமிட்டிருக்கோம். இப்போதைக்கு இருக்க திட்டத்துப்படி 372 வகுப்புகள், ஏறக்குறைய 60க்கு மேலே நம்ம ஏற்கனவே கடந்துட்டோம். இன்னும் பயிற்சி வகுப்புகள் போய்கிட்டே இருக்குது, 300 வகுப்புகளுக்கு மேலே இருக்குது. நீங்கள் தொடர்ந்து அதில் இணைந்து பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து எந்த கேள்விகள் இருந்தாலும் சரி நீங்கள் உடனடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு கருவழி ராசமகேந்திரன் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதிலேருந்து சில தகவல் கிடைக்கும். அதன் அடிப்படையில் கூட நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சரிங்களா? அது என்னுடைய புனைப்பெயர், எழுத்துலகில் நான் பயன்படுத்தக்கூடியது. அதனால் நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அடுத்தடுத்து தொடர்ந்து உங்களுக்கு இது குறித்து எது எது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேட்டுங்க. நேரடி பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி.